போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்ததாக திமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நிகழ்ந்துள்ளதாக தனியாக வழக்கு பதிவு செய்த அமலாக்கத்துறையினர் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் செந்தில் பாலாஜியை அவரது சென்னை இல்லத்தில் வைத்து கைது செய்தனர். அப்போது செந்தில் பாலாஜிக்கு நெஞ்சுவலி ஏற்பட்ட நிலையில் காவேரி மருத்துவமனையில் இதய பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பிறகு புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். அந்த நாள் முதல் சுமார் ஒன்றரை வருடங்களாக புழல் சிறையில் உள்ளார் செந்தில் பாலாஜி. இரண்டு முறை ஜாமீன் கேட்டு தாக்கல் செய்த மனுக்களை சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தன. இரண்டாவது முறையாக ஜாமீன் கேட்டு உச்சநீதிமன்றத்தை செந்தில் பாலாஜி நாடிய நிலையில் விசாரணை முடிந்து வழக்கு தீர்ப்புக்காக தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. ஜாமீன் தீர்ப்பு நாளை ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறார் செந்தில் பாலாஜி. இந்நிலையில் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்த வழக்கு சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வருகிறது. இவ்வழக்கு விசாரணைக்கு வந்தபோது செந்தில் பாலாஜிக்கு எதிராக வழக்கு விசாரணை நடத்துவதற்கான அரசின் அனுமதி உத்தரவை காவல்துறை தாக்கல் செய்தது. இதனையடுத்து குற்றச்சாட்டு பதிவுக்காக அக்டோபர் ஒன்றாம் தேதி நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக வேண்டும் என செந்தில் பாலாஜி உள்ளிட்டோருக்கு அதிரடி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் செந்தில் பாலாஜி நேரிலோ அல்லது காணொலி வாயிலாகவோ ஆஜர்படுத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குற்றச்சாட்டு பதிவுக்கு பிறகு வழக்கு விசாரணை விறுவிறுப்பு அடையலாம் என்று கூறப்படுகிறது. செந்தில் பாலாஜி இதனால் எப்போது வெளியே வருவார் என்று தெரியவில்லை. கீழ்கோர்ட்டில் சாட்சிகள் விசாரணை நடக்க தொடங்கிவிட்டது. ஏற்கனவே வாக்குமூலம் வாங்கப்பட்டுவிட்டது. இனி இதில் அவர் சாட்சியங்களை எப்படி மாற்ற முடியும்? இனி அவரை உள்ளே வைக்க வேண்டிய அவசியம் என்ன? இதனால் செந்தில் பாலாஜி எப்போது வெளியே வருவார் என்று தெரியவில்லை. தீர்ப்பு எந்த பக்கமும் வரலாம். இந்நிலையில் உதயநிதி துணை முதலமைச்சர் எப்பொழுது என்று பலரும் எதிர்பார்த்து வரும் நிலையில் மாஜி அமைச்சர்களிடமிருந்து முதல்வருக்கு முக்கிய தகவல் ஒன்று சென்றுள்ளது. அதாவது கடந்த மாதமே அமைச்சரவையில் மாற்றம் உண்டாகும், கட்டாயம் உதயநிதி துணை முதல்வர் பதவிக்கு ப்ரமோட் ஆக்கிவிடுவார் என பலரும் கூறி வந்தனர். அது மட்டுமின்றி மேடை பேச்சுக்களில் இவரது நிர்வாகிகளும் துணை முதல்வர் உதயநிதி என்றெல்லாம் பேசி வந்தனர். இருப்பினும் முதல்வர் ஸ்டாலின் இந்த கோரிக்கை ஏதும் பழுக்கவில்லை என்று சூசகமாக பதிலளித்தார். முக்கிய காரணம் மூத்த நிர்வாகிகள் சம்மதம் அளிக்காததுதான். இதனை சுட்டிக்காட்டும் விதமாக சமீபத்தில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் இளைஞர்கள் கட்சியில் கட்டாயம் தேவை, உடனடியாக எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது என கூறினார். இவ்வாறு உட்கட்சிக்குள்ளேயே மூத்த மற்றும் இளம் நிர்வாகிகளிடையே மோதல் இருந்து வருகிறது. இவ்வாறு இருக்கும் சூழலில் மாஜி அமைச்சர் செந்தில் பாலாஜி வழக்கில் இருந்து வெளியே வந்ததும் அவரது பதவி உள்ளிட்டவை அறிவிக்கும் பொழுது கட்டாயம் உதயநிதிக்கும் துணை முதல்வர் பதவியை ஒரே சமயத்தில் கொடுக்கப்படும் என திட்டமிடப்பட்டிருப்பதாக கூறுகின்றனர். ஆனால் சாட்சியங்கள் அளித்த வாக்குமூலத்தை பெற்றும் தற்பொழுது வரை செந்தில் பாலாஜி வழக்கானது சற்று தொய்வாக தான் காணப்படுகிறது.
நான் எப்பொழுது வந்து உதயநிதிக்கு பதவி கிடைப்பது? உடனடியாக இந்த திட்டத்தை கைவிடும்படி ஸ்டாலினுக்கு மாஜி அமைச்சர் அறிவுறுத்தியுள்ளாராம். உடனடியாக துணை முதல்வர் பதவியை உதயநிதிக்கு கொடுக்கும்படி தெரிவித்துள்ளாராம். அந்த வகையில் தான் தற்பொழுது அவசர ஆலோசனை கூட்டம் ஒன்றை முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். கட்டாயம் அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளாராம். அதன்படி நாளை உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்குவது உறுதி என அரசியல் சுற்று வட்டாரங்கள் கூறுகின்றன.